மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படின்னு சொல்கிறது நான் வாக்கியம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் அது கடைசியில் வந்து உண்மையான ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நான் இந்த வீடியோ மூலமாக தான் வந்து நானே வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காட்டுற ஏரியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாம் வந்து அவ்வளோ மரம், வீடெல்லாம் அவ்வளோ அழகழகாக வந்துட்டு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுற்றி அப்படியே என்ன சொல்கிறது புல்லும் புதருமா இருக்குது. இதே வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஒரு சிம்பிளாக ஒரு ஒரு ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனு, ஒரு போர்ட்டிகோ வச்சு அந்த மாதிரி வந்து வீடு கட்டினாலே என்ன பண்ணிடுவாங்க தெரியுங்களா? உடனே அந்த வீட்டை பார்க்க அந்த மரத்தெல்லாம் வந்து சுற்றி உள்ளே அடைச்சிருக்கு, அந்த வீடு வந்து பார்க்குறதுக்கு வந்து வெளியில் வந்துட்டு அழகாவே இல்லை, அப்புறம் வந்துட்டு காற்றடிச்சா வந்துட்டு மரம் செடிகள் மரம்லாம் வந்துட்டு வீட்டில் வந்து சாஞ்சு விழுந்துரும், வீடு வந்து டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரிக்கு அது வந்துட்டு ஒரு ரீசன் இருக்குது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் தூரமாக வந்துட்டு வச்சுக்கலாம். ஆனால் இவங்க பாருங்கள், வீடுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்ப வீடும் மரமும் வந்து ரொம்ப பக்கம் பக்கமாக இருக்குது. மழை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் அடித்து போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மரம் வந்துட்டு வளர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நான் வந்துட்டு இதை உணர்ந்துக்கிட்டேன். கொஞ்ச நாள் நானும் வந்துட்டு நம்பிக்கை இல்லாமல் தான் வந்து இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நான் பார்த்த வரைக்கும் இப்படியே தான் வந்து பச்சை பசேல்னே தான் வந்து இருக்குது. ஒரு நாளுமே வந்துட்டு வறண்ட பூமியாகவே வந்துட்டு நான் பார்த்தது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி அந்த நாளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரிக்கு தான் வந்துட்டு பார்க்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்துட்டு மனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதமாக வந்துட்டு இருக்கிற மாதிரி எப்பயுமே இப்படியே தான் வந்துட்டு இருக்குது. என்ன சொல்கிறது, பாருங்கள் வீடெல்லாம் வந்துட்டு எவ்வளோ அழகழகாக வந்து இருக்குது. ஆனால் மரம் செடி கொடிகள்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பசேலுங்கிற அந்த பசுமை நிறம் வந்துட்டு மாறாமல் அப்படியே வந்துட்டு இருக்குது பாருங்கள். அப்புறம் ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நான் உங்ககிட்ட இந்த வீடியோ மூலமாக வந்து நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு விவசாய குடும்பத்தை வந்து சேர்ந்த பெண்ணு. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னாக்க எங்களுடைய ரிலேட்டிவ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வேலி இருந்தால் ஆகாது, அந்த வேலியில் வந்துட்டு மரம் இருந்தால் ஆகாது, அந்த ஒரு மரம் வந்துட்டு ரெண்டு மூட்டை நெல்லை வந்து காலி பண்ணிடும், ரெண்டு மூட்டை கடலையை வந்து காலி பண்ணிடும். அப்புறம் வேலி இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த வேலியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலி வந்து பூந்து விவசாயத்தை வந்துட்டு இப்போ நெல், கடலை, சோளம், கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் போட்டோம்னா அதெல்லாம் வந்துட்டு எலி வந்துட்டு சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு விவசாயத்தில் வந்து நஷ்டமாகும் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து சொல்லி இது என்னுடைய கண்கூடாக அனுபவமான ஒரு ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். அப்போது இப்போ இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் போட்டிருக்காங்க தான். இவங்கெல்லாம் எப்படி வந்து விவசாயம் போட்டிருப்பாங்க? இப்போ இதுலலாம் வந்துட்டு எலி, பூரா, நரி, நத்தை, காடை, கௌதாரி, மயில் கீழ் எதுவுமே வந்துட்டு வராதா? அப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு எப்படி விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நானே வந்துட்டு யோசிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அதை யோசிச்சு எனக்காக வந்து கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க. என்ன சொல்கிறது, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் இப்படியே தான் வந்துட்டு இவ்வளோ பசுமையாகவே தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் வீட்டை பாருங்கள், இவங்க இது எப்பயுமே துணி காய போடுறது கூட வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டு மாடியில் வந்து செட்டு போட்டு அப்படியே வந்துட்டு அழகாக வந்துட்டு அதையும் வந்துட்டு ஒரு வர்ணிப்பாக வந்துட்டு வர்ணிச்சிருக்காங்க. மேகமூட்டம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மலைக்கும் செடி கொடி இது எல்லாம் வானமும் தரையும் வந்துட்டு ஒன்றா இருக்க மாதிரிக்கே வந்துட்டு தோணுது. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்க அப்படி தான் தெரியுது. கொஞ்சம் பக்கம் பக்கமாக போக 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 அதுக்கப்புறம் தான் வந்துட்டு தூரமாக வந்துட்டு தெரிகிற மாதிரி தெரியுது. மற்றபடி பார்த்தாக்கா மலையும் அந்த வேகமும் சரி சாரி வேகங்கிறேன் மேகமூட்டமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்துட்டு அந்த பனித்துளியாக அப்படியே ஆவி பறக்கிற மாதிரிக்கு வந்துட்டு பறக்குது. பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த வீடியோ மூலமாக வந்து நான் பார்க்குறேன். பாருங்கள், இந்த எப்பயுமே இந்த தண்ணி இப்படியே தான் வந்து பிறண்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எப்பயுமே வந்துட்டு இந்த மாதிரிக்கு வந்துட்டு பெய்யாது. அந்தந்த சீசனில் வந்துட்டு பெய்யுது. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு மற்ற ஏரியாக்களை விட இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்குது. காய்கறி, கீரைகள், பழங்கள், சாப்பாட்டு ஐட்டத்துக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து குறைச்சலே கிடையாது. அதே சமயத்தில் இந்த ஏரியாவில் இருக்க மக்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. என்னங்க உங்கள் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, உங்கள் தமிழ்நாட்டை விட எங்கள் மாநிலத்தை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த சீசனும் அந்த சீசனும் ரெண்டும் ஒன்று தான், பக்கம் பக்கம் தான். எங்களுக்கும் மழை சீசன் தான், உங்களுக்கும் மழை சீசன் தான். எங்களுக்கு பாருங்கள் எப்படி வந்துட்டு மழை எப்படி தட்டி கிளப்பிட்டு போயிட்டுருக்குது, உங்கள் ஏரியாவில் இன்னும் வந்துட்டு மழையே இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து கிண்டல் பண்ணுவாங்க. அது என்னமோ உண்மைதாங்க. நான் அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரி அப்படி தான் சொல்கிறீங்களே, உங்கள் ஏரியா வந்து எனக்கு வீடியோ எடுத்து வந்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து சொல்லியிருந்தேன். அப்போ அந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எடுத்து வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து போடுறேன். நிஜமாலுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ச்சே என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்தில் மரம் இருந்தால் வீட்டோட அழகை கெடுத்துருமாமா. அப்போ வந்துட்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வரும்போது ஆ இந்த வீடு அவங்க வீடு, ஆ அந்த வீடு அவங்க, எப்படி மாடி மாடியாக எப்படி அழகாக வச்சு அப்படி பளிங்கு மாதிரி பள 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 பளன்னு கண்ணாடி போட்டு எப்படி மினு மினுப்பாக மின்னுது பாரு அப்படிங்கிற மாதிரிக்கு வந்துட்டு அப்படி வந்துட்டு அழகை வந்துட்டு பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு பார்வைக்காக வந்துட்டு உங்கள் ஏரியாவில் வந்துட்டு வீடு கட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அது உண்மை தான். அது என்னுடைய அனுபவமும் கூட. நிறைய பேர் வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு மரத்தை வச்சாக்க வீட்டோட அழகே கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா சுரங்கப்பாதை. நானே வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு சுரங்கப்பாதை வந்துட்டு நான் பார்த்துருக்கேன்.
புக்கிலெல்லாம் வந்து படிச்சிருக்கேன், இந்தந்த ஏரியாக்களில் வந்துட்டு சுரங்கப்பாதை வந்துட்டு இருக்குது, இது ஃபஸ்ட் இடம் ரெண்டாவது இடம் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து நான் படிச்சிருக்கேன். பார்க்கறது அப்படிங்கிறது நேரில் பார்க்கறது அப்படிங்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமா வரும், நீ தமிழ்நாட்டிலே பிறந்துக்கிட்டு நம்ம நாட்டையே வந்துட்டு நீ கேவலமாக பேசுகிறியா, அவங்க சொல்கிறத நீ வந்துட்டு வரவேற்கிறியா அப்படிங்கிற மாதிரிக்கு வந்துட்டு வரும். அப்படி கிடையவே கிடையாது. யாருக்காக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற நிறை குறைகளை தப்பை வந்து சொன்னாக்கா கோவம் தான் வர செய்யும். அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நான் உண்மையான விஷயங்கள் வந்து நான் கண்கூடாக வந்துட்டு பார்த்த விஷயத்த தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு இந்த கடலெல்லாம் பார்த்தோன்னையும் எங்கள் பாப்பாங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏம்மா நீ எப்போம்மா இதில் வந்து கூட்டிகிட்டு போவ அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து கேட்டுக்கிட்டே தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கேருந்து பார்க்க வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஏதோ தண்ணிக்குள்ளே வந்துட்டு வீடு இருக்க மாதிரிக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்துட்டு கடினமானது. மீனவர்களுடைய வாழ்வாதாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கடினமானது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா மக்கள் எல்லோரும் டூரிஸ்ட் வந்தவங்க போல இருக்கு, நல்லா ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா வானமும் கடலும் அப்படியே ஒன்றா இருக்க மாதிரிக்கே வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் போக போக தான் தெரியுது கொஞ்சம் தூரமாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் வானத்துக்கும் தரைக்கும் வந்துட்டு ரொம்ப தூரம் வந்து எட்டாத தூரம்தான். அது வந்து மக்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து அப்படி தோணுது. சாமி வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு அழகாக வந்துட்டு ஊர்வலம் போயிட்டுருக்காரு. நானும் வந்துட்டு பார்த்து வணங்கிக்கிட்டேன். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் வந்துட்டு வருது பாருங்கள். இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க அவ்வளோ செம்ம சூப்பராக வந்துட்டு இருக்குதுங்க. பார்க்க வந்துட்டு அழகாக தான் இருக்குது. அது எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத நான் வந்துட்டு யோசித்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.